நம்ம வந்து அதிகாலையில எழுந்திருக்கிறது வந்து எல்லாத்துக்குமே எல்லாரும் எழுந்திருக்கணும்னு நினைக்கிறாங்க, முடியல. அப்போ என்ன அப்புறம் ஒரு 1/2 மணி நேரம் தூங்கலாம், அப்புறமா எந்திரிக்கலாம். ஒரு 4 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அதிகாலையில. இன்னொரு 1/2 மணி நேரம் தூங்குவோம், 1 மணி நேரம் தூங்குவோம் அப்படின்னு பார்த்தா, டக்கு டக்குன்னு நேரம் போய் கடைசியில 6 மணிக்கு எந்திரிக்கிற மாரி ஆயிடும். காலையில 6 மணிக்கு எந்திரிக்கிற மாரி, 7 மணிக்கு எந்திரிக்கிற. அதனால நம்ம தூங்கிக்கிட்டே தான் இருப்போம். தூக்கங்கிறது வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நாம அதை நிறுத்தணும், அவ்வளோதான். தூக்கம் நமக்கு தேவைக்கு அதிகமாவே நம்ம தூங்கிட்டு இருப்போம். அதனால நமக்கு எவ்வளோ தேவைங்கிறது வந்து நாம தான் முடிவு பண்ணணும். நம்மளால நம்ம இப்போ சாப்பாடு இருக்கு. நம்மளால சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியும். அளவுக்கு அதிகமா நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியும். நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு நாம தான் முடிவு பண்ணி போதும். நம்மளால 10 இட்லி, 12 இட்லி கூட சாப்பிட முடியும். சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். வயிறு பெருசாயிட்டே இருக்கும். நாம தான் என்ன பண்ணணும், இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 இட்லி, 4 இட்லியோட நிறுத்தணும். அதுபோல தூக்கமும் அப்படிதான். தூங்கிட்டே இருந்தா நம்ம தேவைக்கு அதிகமா தூங்கிட்டே தான் இருப்போம். அதனால நமக்கு இப்போ நைட்டு 10 மணிக்கு படுத்தோமா, காலையில 4 மணிக்கு எழுந்திருக்கலாம். போதும். ஒரு 6 மணி நேரம் தூக்கங்கிறது போதுமானது. நம்ம ஒண்ணும் கடினமா உடல் உழைப்பு அப்படி எதுவுமே செய்றதில்ல. அப்படி இருக்கும்போது ஒரு 6 மணி நேர தூக்கம் போதும். இல்ல அப்படி அதிகமா தூக்கம் தேவைப்பட்டாலும், நீங்க பகல்ல ஒரு மத்தியானம் ஒரு 1 மணி 1 மணி நேரம், 2 மணி நேரம் தூங்குவதற்கு வாய்ப்பு கிடைச்சா தூங்கலாம். அப்படி இருக்கும்போது, நம்ம தூங்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கங்க, நம்ம உடம்பு 10 மணி நேரம் கூட தூங்கும். அந்த மாதிரியான உடம்பு தான் அது. தூக்கம் நல்லா இருக்கு. நல்லா எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளோட உடம்பு தூங்கிக்கிட்டே இருக்கும். 10 மணி நேரம் ஆனாலும் 10 மணி நேரம் தூங்கிட்டே இருக்கும். 11 மணி காலையில 7, 8 மணி நேரம் கூட தூங்கிட்டே இருக்கும். அந்த அளவு தன்மை கொண்டது நம்ம உடம்பா இருக்கு. அப்படி இருக்கும்போது, நாம தான் அதன் தேவை தெரிந்து அதை நிறுத்த பழகிக்கொள்ள வேண்டும். அந்த தூக்கத்தை போதும், இவ்வளோ போதும் தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்தணும். அதனால நிறைய விஷயம் அப்படிதான். நாம தான் நிறுத்தணும். தேவை அறிஞ்சு நாம தான் நிறுத்தணும். அதுபோல அப்படி நிறுத்துவதற்கு நிறுத்திட்டாலே போதும், தூக்கம் கலைஞ்சிரும். நல்லா தூங்கிட்டு இருப்போம். அந்த டைம்லலாம் என்னால எழுந்திருக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு நம்ம தூங்கிட்டே இருப்போம். ஒண்ணும் இல்ல. அந்த நேரத்தில கொஞ்சம் தூக்கத்த நீங்க பிரேக் பண்ணுங்க. ஒரு அலாரம் வச்சு நல்ல ஒரு அத கலச்சு விடுங்க. அந்த தூக்கத்த கலச்சு விட்டுருங்க. திரும்ப அது தூங்காது. தூக்கத்த கலச்சு விட்டுட்டீங்கன்னா தூங்காது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அசந்து தூங்கிட்டு இருந்திருப்பீங்க. விட்டா 6, 7 மணி வரைக்கும், காலையில 6, 7 மணி வரைக்கும் தூங்குவீங்க. அந்த மாரியான தூக்கம் அது. ஆனா, அந்த தூக்கத்த கூட கலச்சு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கங்க. கலைக்கணும். ஒரு தேன்கூட்ட கலைக்கிறது போல கலைக்கணும். கலச்சு விட்டா தான் திரும்ப தூக்கம் என்பது வராது. இப்படித்தான் நம்ம அதிகாலையில எழுந்திருக்கிறதே, இயற்கையால எழுந்திருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம். இயற்கையா எழுந்திருக்கணும்னா சீக்கிரமா தூங்கணும். இரவு சீக்கிரமாவே 8 மணிக்கே தூங்கணும், 9 மணிக்கே தூங்கணும். அப்பதான் இயற்கையா அதிகாலையில ஒரு 4 மணிக்கோ, 3 மணிக்கோ எழுந்திருக்க முடியும். அப்போ கூட நம்ம உடம்பு தூங்கிட்டு இருக்கும். அதனால நம்ம உடம்ப நம்ம நம்பக்கூடாது. உடம்பு இயற்கையாவே எழுந்திருக்கும் அப்படின்னு நாம நம்பக்கூடாது. இயற்கையாவே எழுந்திருப்பதற்கு ஆன வாய்ப்புகளையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சீக்கிரமா இரவு தூங்கிட்டா சீக்கிரமா எழுந்திருப்போம். அப்போ கூட உடம்பு தூங்குவதற்கு முயற்சி செய்யும்.
அதனால வந்து நம்ம பல்வேறு வழிமுறைகளை கையாள வேண்டும். நம்மள நாம எழுப்புவதற்காக, தூக்கத்தை கலைப்பதற்காக பல்வேறு வழிமுறைகளை கையாள வேண்டும். இரவு சீக்கிரமாவே தூங்கணும். அதுபோல உடற்பயிற்சி செய்துவிட்டு உடலில் வலியோடு தூங்கினால், நீங்க நெனச்ச நேரத்திற்கு எழுந்திருக்க முடியும். அதுபோல இந்த மாரி நல்லா அசந்து தூங்குனா கூட, நம்ம அந்த தூக்கத்த கலைக்கணும். அலாரம் வச்சு கலைக்கணும். கலைச்சு கொஞ்ச நேரம் நீங்க யோசிச்சாலே போதும். இப்போ வந்து 4 மணிக்கு நீங்க எழுந்திருக்கணும் அப்படின்னா, 4 மணிக்கு நீங்க அசந்து தூங்குறீங்க. அந்த நேரத்தில அலாரம் அடிக்குது. அந்த இடத்துல அலாரத்த ஆஃப் பண்ணிட்டு, நீங்க தொடர்ந்து படுத்தீங்கன்னா தூங்கிட்டே இருப்பீங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு 2 நிமிஷம் அப்படியே தூங்கிக்கிட்டே யோசிங்க. தூங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு, தூங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி யோசிங்க. மனசுக்குள்ளே கண்ண திறக்காதீங்க. அப்பவே தூக்கம் கலைஞ்சிரும். இந்த மாரி பல்வேறு வழிகள் இருக்கு. அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு பல்வேறு வழிகள் இருக்கு. அலாரம் வச்சா கூட 10 அலாரம் வச்சா கூட 10 அலாரத்தையும் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிக் கொண்டே இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அதனால எதையுமே நம்பக்கூடாது. அலாரம் இருக்கு. அது நம்ம எழுப்பிறலாம் அப்படின்னு. அது இல்லன்னா இது, இது இல்லன்னா இது. நாம எழும்பணும் எப்படியாவது தூக்க அதிகாலையில. அதற்கு பல வழிகளை பின்பற்றினால் மட்டும் தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும்.